தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள கோவைக்கு வருகை புரிந்தார். கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் 82.14 கோடி செலவில் ஹாக்கி மைதானம் துவங்க அடிக்கல் நாட்டினார். மேலும் 28.26 கோடி செலவில் முடிவற்ற பணிகளை மக்கள் பயன்பாட்டிற்கு காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து கோவை மாநகராட்சி மத்திய மண்டலம் 80வது வார்டுக்கு உட்பட்ட பிரபு நகர் பகுதியில் ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட துணை சுகாதார மைய கட்டிடத்தை 80வது வார்டு மாமன்ற உறுப்பினரும் கோவை மாநகராட்சி பொதுக்குழு தலைவர் பெ. மாரிசெல்வம் மக்கள் பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்தார். இதில் பொறுப்பு மருத்துவர் அருண்குமார், சுகாதார நிலைய ஊழியர்கள், செவிலியர்கள் மற்றும் வார்டு செயலாளர் தங்கவேல், விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ராஜேஷ், வானவன் மணி, வேணுகோபால், கோவை ஜுவல்லரி கிளஸ்டர் அஞ்சலி சீனிவாசன், ராஜலட்சுமி சீனிவாசன் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
நெல்லிக்காய் வருது.
கிளம்பி வச்சுக்கலாமா?
மாற்றி நிற்க வச்சிடலாமா?